வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. MITHRA TV Varahi ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பெயர்ச்சி 2025-27 வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை சுமார் 5 மணிக்கு rahu ketu பெயர்ச்சி அடைகிறார்கள். 4:30 மணிலிருந்து ஒரு 5:15க்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த 5 மணி 5:10 அந்த டயத்துல அந்த rahu ketu பயிற்சி அடைகிறாங்க. அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது. அப்ப இந்த rahu ketu பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் விரிவா பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி கோச்சாரத்துல வர்ற rahu ketu ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவா ராகு வந்து இப்ப மீனத்துல போயிட்டு இருக்காரு, கேது கன்னியில போயிட்டு இருக்காரு. இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்ல. ராகுவும் கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல போவாங்க. ஆன்டி கிளாக்னா லெப்ட்ல இப்படி சுத்திட்டு வருவாங்க. அப்ப ஆன்டி கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே 18. கன்னி ராசியில இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் 1.5 வருடம் 18 மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க, என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம். இதுல நம்ம சொல்ற பலன்கள் ஒரு 70-80% நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும். மீதி 20-30% உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்திகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த தசா புத்திகளின் அடிப்படையில தான் உங்களுக்கு அந்த பலன்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பா மாறுபடும். ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் மேக்சிமம் 70-80% பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப இந்த rahu ketu பயிற்சி பத்தி பேசிட்டோம். உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த rahu ketu என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க. என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்ட்டுகளுக்கு ஏதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. ஆனா எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்துல ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்துல கூப்பிடுறீங்க. நீங்க நிறைய பேர் கூப்பிடுறீங்க, ஆனா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான். இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது. அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்பளு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளை லேட் ஆகுது, இல்லை கூப்பிட்டு பேசினா அட்டன் பண்ணல, இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதான் செய்யுது. காரணம் என்னன்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல். என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப எமர்ஜென்சி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள், அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள், அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல. பொதுவா என்னோட சேனல்ல நான் பேசுற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன். இது நான் பேசுனா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை, ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட். கடவுள் புண்ணியத்துல அதுல எந்த குறையும் இல்லைங்க. ஆனால் நீங்க எல்லாரும் பார்க்கணும்னு விருப்பப்படுவீங்க இல்லையா, அதை என்னால செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, நிறைய கால்ஸ், நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலைங்க. ரொம்ப கஷ்டமா சிரமமாகவும் இருக்கு. அதான் நான் சொன்னேன், நீங்க 1000 பேர் கூப்பிடுறீங்க, ஆனா ஜாதகம்னு நான் பார்த்தா நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை. இந்த ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கூப்பிட முடியாது, கூப்பிட்டு சொல்லவும் முடியாது. அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்ட கண்டிப்பா லாங் டைம் ஆகும், லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பார்த்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். சரிங்களா? அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசி என்பர்களும் இந்த rahu ketu பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஒன்று சனி பயிற்சி, அது 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் கழிச்சு தான் நகரும். rahu ketu 1.5 ஆண்டு காலம், 18 மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும், அதுக்கப்புறம் தான் நகரும். குரு பயிற்சி ஒரு வருடம் 12 மாதம் இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா, அவமானம் வந்துருமா, கடன் வந்துருமா, நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில. குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா, குழந்தை கிடைச்சிருமா, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேனா, வீடு வாங்குவேனா, சொத்துக்கள் அமையுமா, அல்லது தொழில் செய்ய முடியுமா, இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க. ஆனா இந்த rahu ketu பெயர்ச்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கும். இருக்கிறத இல்லாததாக செய்யும், இல்லாததை கொடுத்துட்டு போயிடும். சார் எனக்கு குழந்தையே இல்லை சார், இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்ல குழந்தை கிடைக்குமானா rahu ketu பெயர்ச்சியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். அப்ப rahu ketu அப்படிங்கிறது கிரக பயிற்சிகள்ல ரொம்ப முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அந்த பயிற்சியை நம்ம 12 ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம். சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், வழிபாடுகளை நான் கொடுக்குறேன், அதையும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 8 பரிகாரம் 10 பரிகாரம் வரலாம். அதாவது வழிபாடுகளை நான் சொல்றேன். இதுல ஏதாவது முக்கியமான 1-2 நான் கொடுப்பேன். நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். 12 ராசிகளை பற்றிய விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம். இப்ப பேச இருக்கிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். காலச்சக்கரத்திற்கு 6வது ராசி. புதன் உச்சமாகி சுக்கிரன் நீசமாகி புதன் மூலத்திரிகோணம் உச்சம் ஆட்சி பெறுகின்ற அற்புத ராசி. நல்ல அறிவாளிகள், திங்க் பண்ணுவாங்க, நல்ல நாலேஜபிள் பர்சன். வேலை, உழைப்பு, உணவு இதுல தீவிரமா இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்கள் மூணுமே சரிசமமா இருக்கணும்னு நினைப்பாங்க. உண்மை, உழைப்பு, நேர்மை, நியாயம், தர்மம் இதுக்கும் பேர் போனவர்கள். ஏதாவது ஒரு காலத்துல பொருளாதாரத்தை இழந்தவர்கள் இவங்களுக்கு இழந்தவர்கள் கன்னியில் பிறந்தவர்கள் உண்டு. பொருளாதாரத்தை தொலைச்சுதான் சார் மேல வந்தேன்னு சொல்லதால். ஏன்னா சுக்கிரங்க நீசம், காலச்சக்கரத்துக்கு 2 குடைவன் போய் அங்க நீசமாகி இவங்களை கடங்காரனாக்கி போராட்டத்துக்கு தள்ளி தான் அப்புறம் மேல கொண்டு வரும். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு சிரமப்பட்டது போதும், நீங்கள் சிகரம் தொடும் நேரம். இதுதான் உண்மை. சார் இவ்வளவு காலம் 6ல சனி இருந்தது, இப்ப 7ஆம் இடத்துக்கு சனி வந்து எங்களை வச்சு செய்ய போது தொந்தரவா இருக்கு சார், கண்டக சனிங்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையா? கிடையவே கிடையாது சார். நான் ஏற்கனவே சொன்னதுதான். 6ஆம் இடம், 3ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம், இதெல்லாம் உபஜயஸ்தானம். இங்க வந்து கோச்சாரத்துல ராகு வந்தாலும் கேது வந்தாலும் யோகமே. கேதுவை விட ராகு வந்தா நல்ல யோகம். உங்களுக்கு அந்த யோகம் இப்பொழுது வருகிறது. 6ஆம் இடத்தில் ராகு, 10இல் குரு வர்றாரு, 7இல் சனி. 10இல் குரு பதவி பறிபோகுமா சார்? ஏன் பதவி பறி போகட்டுமே, நல்ல வேலை கிடைக்கும், உயர உயர போவீங்க, நல்ல போஸ்டிங் வரும், சம்பள உயர்வு உண்டு, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி ஒரு அற்புதமான வேலையை செய்யும். இவ்வளவு இருக்கே, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? ஒன்னும் கவலைப்படாம நீங்க நிதானமா ரிலாக்ஸா இருக்கலாம். அவ்வளவு நன்மைகளும் அங்க அடங்கியிருக்கு.
அப்போ எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகருவதற்கு நாங்கள் என்ன சார் செய்யணும் அப்படின்னா, இந்த காலம் கரெக்டா திட்டமிடுங்க, கடுமையா உழைங்க, சூப்பரா ஜெயிக்க வச்சிரும் உங்களுக்கு, நல்லா ஜெயிக்க வச்சிரும். இவ்வளவு நாள் உங்க ஜென்ம கேதுவா இருந்துச்சு, யோசிக்கவே விடலையே. குழப்பம், உறவுகள்ல பகை, கணவன் மனைவி பிரச்சனை, உங்க குழந்தைகளுக்கு கூட உடம்பு சரியில்லாம போயிருச்சே, குறிப்பா ரெண்டாவது குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சே, உங்க மாமியார், மருமகன், மருமகள், இப்படி எல்லாத்துக்கூடையும் சண்டை மிங்கிள் ஆக முடியாம போராடினீங்களே, இதெல்லாம் இப்ப மாறப்போகுது. உங்க வேலையில உங்களுக்கு உத்தியோகத்துல உயர்வு கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச இடத்துக்கு மாறுதல் கிடைக்க போகுது. உங்க நினைச்ச மாதிரி மாற்றம் கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்க போகுது. அப்புறம் எதுக்கு கவலைப்படணும்? கன்னிராசி அன்பர்கள் இயற்கையாகவே எமோஷனல் ஆயிருவீங்க. புத்தி ஒண்ணு சொல்லும், மனசு ஒண்ணு சொல்லுது சார்ம்பீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க இப்ப உங்க உடம்ப குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஹெல்த் எக்ஸசைஸ் தீவிரமா நான் எடுக்க போறேன் சார் அப்படிம்பீங்க. இதெல்லாம் இப்ப நடக்கும். இதெல்லாம் பிரமாதமா நடக்கும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நான் ட்ரை பண்றேன், ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்குமான்னு உங்க மனசுக்கு சொல்லும், மனசுக்கு தோணும், கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சிறப்பா இருப்பீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? பத்தில் குரு பதவி பறிபோகும், பதவி மாறும். பத்தில் குரு வரும்போது பரமனே இறந்துண்டானாம். சிவனுக்கு அந்த நிலைமைனா எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த 10ஆம் இடத்து குரு உங்களுக்கு வேலையில பிரச்சனைகளை கொடுக்கும், மாறும், எல்லாம் செய்யும். ஆனா 6ல இருக்கிற ராகு உங்களை ஒரு அற்புதமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போறதுக்கான வாய்ப்பு, அந்த டிகிரி முடிக்கிற மாதிரியான, டிகிரி படிக்கிற மாதிரியான ஸ்டூடெண்டா இருந்தா இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். இப்போ படிச்சு முடிச்சது உடனே கேம்பஸ்ல எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் வெளிநாடு வெளியூர் போலாமா, என்னை செலக்ட் பண்ணியிருக்காங்க, நான் போகலாம்னு இருக்கிறேன்னா போக வைக்கும். வெளிநாட்டுல இருக்க சார் ப்ரமோஷன் கிடைக்குமானா கிடைக்கும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு நான் ட்ரை பண்ணலாமான்னா ட்ரை பண்ணலாம், கிடைக்கும். மாற்றமே இல்லை, 100% கிடைக்கும். உங்க வருமானம் உயரும், உங்க உணவு பழக்க வழக்கம் மாறும். ஒரு வருமானத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சொத்தை உருவாக்குறதுக்கான காலம், வாய்ப்பு சூப்பரா இருக்கு. வேலை பார்த்துட்டு ரெண்டாவதா ஒரு தொழில், செகண்டரியா நான் ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கிறேன், அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்குமானா கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு உண்டு, வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டு, நல்ல நிலை உண்டு, உயர்வு உண்டு, ரொம்ப நல்லா இருக்கும். Don't worry. அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. உங்க தாய் தந்தையரா இருந்தா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா அந்த ஹெல்த் எல்லாம் இப்ப ரெடி ஆகி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. குறிப்பா உங்க தாயார் ஹெல்த் பிரச்சனையில் இருந்தா மீண்டுருவாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் கிடைக்கும்.
சார் எங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும், ஒரு திலகோமம் பண்ணணும், நாங்க ஏதோ ஒரு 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 தோஷமா இருக்கு, சாபமா இருக்குன்னு நாங்க ஜோசியம் பார்த்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா இப்ப எல்லாம் குழுவா போவீங்க. ராமேஸ்வரம், திருப்புல்லானி இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் பயணம் பண்ணிட்டு வருவீங்க. ராமேஸ்வரத்துல போய் திதி தர்ப்பணம் கொடுத்து, இங்க போய் தனுஷ்கோடியில போய் திதி தர்ப்பணம் கொடுத்து நிவர்த்தி பண்ணிட்டு வருவீங்க. திருவள்ளம் கேரளாவுக்கு போகணும்னு தோணும், அங்கேயும் கூட போயிட்டு வருவீங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஆறில் வந்து உங்களுக்கு ராகு, ஆறாம் இடத்தில் ராகு. இவ்வளவு காலம் ஆறுல சனி இருந்தார், அதுவும் உங்களை சமாளிக்க வச்சுட்டு தான் இருந்தார் 2.5 வருஷம். இப்ப ராகு உள்ள வர்றாரு, அதுவும் உங்களுக்கு பிளஸ் தான், மைனஸ் கிடையாது. ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு மைனஸ் ஏதாவது இருக்கா சார் அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. இந்த ஷேர் மார்க்கெட்டு பெரிய அளவுல பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிராம பாத்துக்குங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுல நீங்க நிதானமாகவும் கவனமாகவும் இருந்தீங்கன்னா சேஃப், தப்பு வராது, ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க சார், கவலைப்படாதீங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா கன்னி ராசி அன்பர்களுக்கு குழந்தை இல்லை சார், நாங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தா கிடைக்குமானா அது கிடைக்கும், ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீங்க. சார் என் குழந்தைகளுக்கு பேச்சு சரியா வரல, இப்ப கரெக்டா பேசிடுமா சார்? நான் பேசிடுவாங்க, கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு வந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க சார், இப்ப ஞானம் பிறக்குமானா ஞானம் கண்டிப்பாக பிறக்கும். சார் நான் சரியாவே தூங்கவே இல்லை சார், தூக்கம் இன்னைக்கு நல்லா வருமா சார்னா தூக்கம் நல்லா வரும். என்னால சரியா சாப்பிட முடியல சார், நான் நல்லபடியா சாப்பிடணும், எனக்கு அந்த மாதிரி உணவு கரெக்டா ஜீரணிச்சு எனக்கு வயிறு உபத்திரமெல்லாம் இல்லாம நான் நல்லபடியா சாப்பிடுவேனா சார்னா கண்டிப்பா சாப்பிடுவீங்க. இவ்வளவுமே பிளஸ் இருக்கு உங்களுக்கு, மைனஸ் மட்டுமே நீங்க எடுத்துக்க வேண்டாம். அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்க இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருப்பான். நீங்க எல்லாருமே என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறீங்கன்னு நான் நம்புறேன், தெரியும் எனக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, எல்லாரும் நீங்க 1000 பேர் கூப்பிடுறீங்கன்னா நான் பார்க்கறது ஒருத்தர் தான், நான் ஒரே ஆள் தான். எல்லாருக்கும் என்னால் பார்த்து கொடுக்க முடியல, I'm very sorry. என்ன காரணம்னா நிறைய கிளைண்ட் நிறைய இருக்காங்க, என்னால் பார்க்க முடியாத ஒரு சூழல். ரொம்ப எமர்ஜென்சினா ப்ளீஸ் எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் வெளியில பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல உங்களுடைய தெரிந்த ஜோதிடர், குடும்ப ஜோதிடர்கிட்ட பார்த்து உங்களுக்கான ப்ரொடக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கங்க. அவசரத்துல யாராவது கூட இருப்பீங்க, ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கணும்னு கூட இருப்பீங்க. நான் கூப்பிடும்போது சார் இவ்வளோ காலமாகும் லேட் ஆகும்னு சொல்றதுக்கு தான் வாய்ப்பு. அதுக்காக நீங்கள் கோவிச்சுக்கிறதோ, இல்லை இல்லை நீங்கள் எப்படி எனக்கு நான் உடனே பார்த்தாகணும் அப்படின்னு ரொம்ப அன்பு கட்டளை இடுவதோ எதுவும் இல்லை, பண்ண முடியாத சூழல் இருக்கும். அதனால நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு சொல்லி நான் வணங்குற வாராகி மகாபெரிவரையும் நான் வணங்கி கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.